இமியளவும் யாருக்கும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் தராதவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள்ங்க. கடகராசிக்காரர்கள் கூட பழகிறதே பெரிய விஷயங்க. அவங்க கூட பழகுனாலே நல்லாயிருக்கும். அவங்க அவ்வளவு ஒரு எளிமையானவங்க, இன்பமானவங்க. சாதாரணமாக ஒருத்தவங்க வந்து பேசினாலே கடகராசிக்காரர்கள் அவங்கக்கிட்ட ரொம்ப பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க வந்து நம்புவாங்க எல்லாரையும். நம்மளை மாதிரி தான் எல்லாரும் மனுஷங்கன்னா இப்படி தான் சொல்லிட்டு நம்பக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். இதனால தாங்க நிறைய இடத்துல அவங்க ஏமாற்றத்தை சந்திச்சிருக்காங்க. நம்பி ஏமாந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க. கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் கிடையாது. எல்லாரையும் நம்பிட வேண்டியது, எல்லாரையும் வீட்டுக்குள்ளே சேர்க்க வேண்டியது, எல்லாருக்கும் உதவி பண்ண வேண்டியது, அப்புறம் தேவையில்லாமல் உங்கள் கதையெல்லாம் சொல்ல வேண்டியது, அப்புறம் பார்த்தா அவங்க உங்களை வந்து மிரட்ட வேண்டியது, இல்லை அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ண வேண்டியது, ஏமாற்ற வேண்டியது, இப்படியா போயிட்டுருக்குங்க. ஒரு கொஞ்சம் நஞ்ச காலம் கிடையாது, ரொம்ப வருஷமாக இது நடந்துட்டுருக்கு. நம்பி நம்பி ஏமாந்துட்டு இன்ன வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறீங்க. அதே போல் கடகராசிக்காரர்கள் இதை தான் செய்யணும், இதுதான் பண்ணணும், இதை தான் தேவை, எனக்கு இது தேவையில்லைன்னு முடிவு பண்ண தெரியாமல் இருக்கிறீங்க. இதுதான் எனக்கு தேவைன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டாலே அதற்காக நீங்கள் போராட்டத்தை நீங்கள் நடத்திக்கிட்டே போயிட்டுருக்கணும். எதுவுமே எனக்கு தெரியல, எது எனக்கு தேவை எது எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு வாழ்க்கையை நடத்துறதுனால தான் நிறைய இடத்துல நீங்கள் தோல்விகளை மட்டுமே சந்திக்கிறீங்க. வெற்றி எப்படி கிடைக்கும்? எதையாவது ஒன்றை பிடிச்சிக்கிட்டு கயிறு அப்படியே கயிறு மாதிரி பிடிச்சிக்கிட்டு ஏறினா தானே மேலே எழும்ப முடியும். நீங்கள் எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா சுற்றி சுற்றி தான் வருவீங்க, மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகளே இருக்காது. உங்களுக்கு என்ன தகுதி, உங்களோட வேலை என்னன்னு நீங்கள் இன்ன வரைக்கும் ஆலோசனை பண்ணாதெல்லாம் மற்றவங்க சொல்கிற ஆலோசனை வரை கேட்டுக்கிறீங்க. இதை செய் அதை செய், எது சொன்னாலும் அதெல்லாம் செஞ்சு வீணாக போனவங்க நீங்கள் தான். நட்புன்ற பேரில் நிறைய வந்து கஷ்டத்தை பார்த்துட்டீங்க. நட்பு நட்பு நட்புன்னு சொல்லி சொல்லி ஏமாற்றிட்டாங்க. ஃப்ரெண்டுப்பா, என் ஃப்ரெண்டு எதுவாக இருந்தாலும் நான் பதில் சொல்கிறேன், அவனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் உங்கள் பேரை சொல்லி அவங்க வாங்கிட்டு அவங்க தப்பிச்சு போயிருப்பாங்க. நீங்கள் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. நண்பன்கள் தாங்க உங்களுக்கு துரோகிகளாக மாறி இருக்காங்க. குடும்ப உறவுகள் தான் உங்களுக்கு நிறைய துரோகிகளாக மாறி இருக்காங்க. உறவினர்கள்கிட்டலாம் நிறைய அவமானத்தை சந்திச்சிட்டீங்க. எதெல்லாம் செய்யக்கூடாதோ அத்தனையும் செய்வீங்க. ஒருத்தவங்களுக்கு உதவக்கூடாது, அவங்களுக்கெல்லாம் உதவியே கிடைக்கக்கூடாதுன்னு கடவுளே நினச்சிருப்பான், அவங்களுக்கு போய் உதவி பண்ணுவீங்க. நீங்கள் படாத பாடுபட்டிருப்பீங்க. இதையெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு எனர்ஜின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக இது எனர்ஜி இல்லைங்க, இது உங்களை வந்து வெயிட் லாஸ் பண்ணுதுன்னு நினச்சிக்கோங்க. ஒன்றுமே இல்லாமல் பலகீனமாக ஆகுறீங்கன்னு நினைங்க. கடகராசிக்காரர்களுக்கு இப்போ வரக்கூடிய காலம் நல்லா இருக்கிறதுனால கடல் கடந்து போய் கூட நீங்கள் வியாபாரம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை தொழில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் செஞ்சீங்கன்னா வெற்றி அடையலாம். கடல் கடந்து போகிறவங்க, இல்லை நான் வெளிநாட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னா இப்போ வாய்ப்பு இருக்குதுங்க, கிடைக்கும், நிச்சயமாக நீங்கள் போகலாம். அதே போல் போகும்பொழுது தனியாக போங்க, கூட யாரையும் சேர்த்துக்காதீங்க. இதில் அவங்க உங்களை மாட்டி விட்டுட்டாங்கன்னா பிரச்சனை ஆகிடும், ரொம்ப கவலைக்குரிய இடத்துக்கு போயிடுவீங்க. அதனால் சிந்திச்சு செயல்படுங்க.
அதே போல் தேவையில்லாத அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுறேன்னு நீங்கள் போனீங்கன்னா எல்லா இடத்துலையும் நீங்கள் தான் போய் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போனா உஷாராக இருங்க, தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ளே போகாதீங்க. எடையை நின்றுக்கோங்க, ஓப்பனாக பேசுங்க. என்னால் முடியாதுன்னு சொல்லுங்கள். முடியாதுன்னு சொல்லாத இருக்காதீங்க. முடியாதுன்னு ஏன் சொல்ல மாட்டீங்கன்னு தெரில. எது கேட்டாலும் எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்போ உங்களுக்கு முடியும்? முடியாதுன்னு தான் சொல்லி பாருங்களேன், அவங்க குணம் என்னன்னு தெரிஞ்சிரும். உடம்பில் இருந்து வந்த பிரச்சனை நீங்கிறதுக்கான காலங்க இது. கொஞ்சம் நஞ்ச பிரச்சனையை சந்திச்சிருக்க மாட்டீங்க. உடம்பு ரீதியாகவும் எக்கச்சக்க பிரச்சனை, மருந்துலேயே தான் உயிர் வாழ்ந்திருப்பீங்க. ஏன்னா நீங்கள் வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்ட பொழுது மன உளைச்சலால் உடம்பு வந்து பிரச்சனையாயிருக்கும். ஹார்மோன் ப்ராப்ளத்தால் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். நல்லா தான் இருந்திருப்பீங்க, திடீர்னு பார்த்தா உடம்பு சரியில்லைன்னு அது பெரிய பிரச்சனையாக கூட இருந்திருக்கும். அதனால தான் சொல்கிறேன். அதே போல் அப்படி கடகராசிக்காரர்களுக்கு உடம்பு நல்லா இருக்குன்னா அவங்களோட குடும்பத்தார் உறவினர்களுக்கு இந்த பிரச்சனை ஏற்படும். தாய் தகப்பனுக்கு ஏற்பட்டிருக்கலாம், கணவனாக இருந்தால் மனைவிக்கு ஏற்பட்டிருக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கு ஏற்பட்டிருக்கும், பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மருத்துவ செலவு, இது எல்லாம் சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. பொருளாதாரம் இப்படியெல்லாம் விரையம் ஆகியிருக்கு உங்களுக்கு. அதே போல் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இல்லை வீட்டை விற்க போகிறேன் இடத்த விற்க போகிறேன்றவங்க இப்போ தகுதியான நேரம் இது. இப்போ நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் நிச்சயமாக கிடைக்குங்க. பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுங்க. வீடு விற்கிறதா இருந்தால் விற்கலாம், வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம். ஆலோசனை மட்டும் கொஞ்சம் செய்து வாங்குங்க. அந்த இடம் சரியான இடமா, நமக்கு தகுதியான இடமா, இங்கே நம்ம காலம் ஃபுல்லாக இருக்க முடியுமான்னு யோசிச்சுட்டு வாங்குனீங்கன்னா இன்னும் சிறப்பு. பயிர் தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்லா இருக்குதுங்க இந்த காலகட்டம். அதனால் தொடர்ந்து எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலம், அதை சரியாக முறையாக பயன்படுத்திக்கோங்க. கிரக நிலவரம் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் பெருசாக்கிக்காமல் பார்த்துக்கோங்க. அதே போல் தேவையானவர்களிடம் மட்டும் பழகிறது உங்களோட பாக்கியம். வேலை செய்தாலும், எந்த வேலையை கடகராசிக்காரங்க செய்தாலும் முழு முயற்சியோடு செய்யுங்க, உறுதியாக செய்யுங்க. இது என்னால் முடியும், எனக்கு தகுதியான வேலை அப்படின்ட்டு செய்யுங்க. வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அரைகுறையாக செய்யாதீங்க, சோம்பேறித்தனப்படாதீங்க. இவ்வளோ பெரிய வேலையான்னு அதுக்கு முன்னாடியே யோசிக்காதீங்க. செய்ய போக ஆரம்பிச்சிங்கன்னா அது பாட்டு முடிஞ்சிடும். போகும்போது இவ்வளோ பெரிய வேலையை நான் எப்படி செய்து முடிப்பேன், பயமாக இருக்கே அப்படின்னா செய்ய முடியாமல் தான் போகும். அதனால் எந்த வேலையாக இருந்தாலும் என்னால் முடியுன்ற நம்பிக்கையோடு செய்யுங்க. அதேமாதிரி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல படிப்பு வருதுங்க. படிப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கல்வி உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கும் பொழுது நீங்கள் இந்த டைமை நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்களோட வாய்ப்பு, உங்களோட பொறுப்பு. குடும்பத்துக்கு ஒரு அங்கீகாரம் எங்கேருந்து கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பசங்க படித்தாதாங்க இங்கே கிடைக்குது. அந்த காலத்துலலாம் சொத்து சேர்த்து வச்சுருந்தவங்கள தான் வந்து இந்த உலகம் வந்து பெருசாக பார்த்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. நல்லா படிச்சிருக்கியா, நல்லா வேலையில் இருக்கியா, எதை மாதிரி படிச்சிருக்க, ஒழுங்காக இருக்கியா, ஒழுக்கமாக இருக்கிறியா, அதை தாங்க இந்த உலகம் இப்போ பார்க்குது. அதனால் படிப்பை மட்டும் முறையாக படிச்சிருங்க. கல்வி உங்களுக்கானத காலத்தை வந்து கொடுக்குது. இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு நிலைமைக்கு வரலாம்.
போல கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுங்க. வாழ்க்கையில் இவ்வளோ நாளாக சின்ன சின்னதாக கஷ்டம் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா பிரச்சனை அப்படிப்பட்ட பிரச்சனை. கடகராசிக்காரர்கள் செய்த தவறு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. யாரெல்லாம் நம்பக்கூடாதோ அவங்களெல்லாம் நம்பினதே தப்பு தானே. நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், பெருசாக நான் எதுவும் பண்ணலைங்க அப்படின்றீங்க. பெருசாக எதுவும் பண்ண வேணாங்க. தேவை இல்லாதவர்களுடன் பழக்கம் வைத்ததே உங்களோட அறியாமை தானே. இதனால் பாதிக்கப்பட்டது அந்த குடும்பம் தானே. அதனால் அவங்க வந்து உங்கள் பேரில் கொஞ்சம் கோபமாக இருந்திருக்கலாம், உங்களை விட்டு விலகி இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ குடும்ப ஒற்றுமை ஏற்படும். அவங்களே வந்து பேசுவாங்க, இல்லை நீங்கள் பேசுறதுனால ஏற்றுக்குவாங்க. இப்படி இருக்கும் பொழுது குடும்பத்தில் நல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகுங்க. கடகராசிக்காரர்களுக்கு பெண்ணு கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கல, கல்யாணம் வேணான்னு சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு பெற்றவங்களாம் எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருக்காங்க. ஆனால் இப்போ கடகராசிக்காரர்கள் திருமணத்தை விரும்புவார்கள், திருமணம் ஏற்றுக்கொள்வார்கள். திருமணம் நடத்துறதுக்கான காலகட்டமும் நல்ல காலமாக இருக்குது. நல்ல வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியமும் இருக்குதுங்க. குழந்தை பாக்கியமும் உண்டாகும். சிறப்பாக இருப்பீங்க. கடகராசிக்காரர்களுக்கு ஆண் வாரிசு வேணுன்றவங்களுக்கு ஆண் வாரிசு, பெண் வாரிசு வேணுன்றவங்களுக்கு பெண் வாரிசு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல இடத்துல இருக்கிறதுனால கிரகங்கள் உங்களோட எதிர்பார்ப்புகளை செய்து கொடுக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. நல்லது நடக்கும். உத்வேகமாக இருங்க, சிறப்பாக இருங்க. ஒரு தொழிலில் வந்து வளர்ச்சி ஏற்படுங்க. அதே போல் தொழில் முன்னேற்றம் ஏற்படுது. பண வரவு அதிகரிக்கும். பணம் ஏற்கனவே எங்கேயா கொடுத்துருந்தீங்க, வாங்க முடியலன்றவங்க கூட இப்போ கேட்டிங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பணம் நிச்சயமாக உங்களை வந்து சேர்ந்துடும். அதே போல் பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு வர வேண்டியது வர்றதுக்கான காலகட்டம் நல்லா இருக்குது. நிச்சயமாக பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து அடையும். பாக பிரிவினை செய்ய முடியாமல் இருக்கிறவங்களுக்கு கூட இப்போ பாக பிரிவினை செய்து கடகராசிக்காரர்களுக்கு வர வேண்டிய சொத்து வந்து அடைஞ்சிருங்க. இதை எல்லாத்தையும் விட முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா கடன். கடன் அடையிறதுக்கு இந்த காலம் சிறப்பான காலமாக இருக்குது. நீங்கள் கடனை நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிருவீங்க. நல்ல பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டுச்சுன்னா உடனடியாக அடைச்சிட்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. நிதானம் மட்டும் கொஞ்சம் தேவை. நிதானமாக செயல்படுங்க. அடைக்கிறேன்ற பேரில் வேற எதையாவது உங்களுக்கு தேவையானதை அடைச்சிட்டு திருப்பி மறுபடியும் கடன் வாங்குறதுக்கு போயிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கூட அடைங்க. முழுமையாக அடைச்சி முடிச்சுட்டு வெளியே வாங்க. திருப்பி கடன் வாங்கக்கூடாதுன்ற எண்ணத்தோடு வெளியே வர்றது உங்களுக்கு நல்லதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பான காலமாக தான் இருக்குது. வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றத்தை வந்து நீங்கள் நல்லா அனுபவிக்க போகிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த காலத்தை முழுசாக பயன்படுத்திக்கிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு எல்லாத்தையும் நேர்மறை ஆற்றல் ஃபுல்லத்தையும் நீங்கள் வந்து முழுசாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இதுதாங்க உங்களுக்கு வரக்கூடிய நல்ல பலன் கிடைக்கக்கூடியது. எதிர்காலத்திற்கான இந்த காலம் தாங்க. எதிர்காலத்தை நீங்கள் நல்லபடியாக இருக்கணும்னா இந்த காலத்தை முழுசாக நல்லதாக பயன்படுத்திட்டீங்கன்னா உங்கள் வெற்றி உங்கள் கையில்.